ஹாய்ங்க, இது தேர்ஸ்டே மார்னிங். ஸோ காலையில் நான் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் எழுந்தேன். எந்திரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்குமே கூட நம்மளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம், நிறையா பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே திங்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா காலையில் வந்து அவ்வளோ ஒரு காமாக இருக்குங்க. ஸோ நம்ம என்ன விஷயங்கள் நினைக்கிறோமோ அதை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அது மாதிரி தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் திங்க் பண்ணிவிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து எழுதிட்டு இருந்தேன். ஸோ இப்படி பண்ணும்போது வந்து நான் எப்பயுமே கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்க மாதிரி, என்னை சுற்றி பாசிட்டிவிட்டி இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ என்னுடைய ரொட்டீனுக்கு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டேன். இன்றைக்கி தேர்ஸ்டேன்றதுனால கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் எல்லாமே அதிகமாக இருக்கும். ஸோ வாசலில் பார்த்தீங்கன்னா நம்ம கழுவும் போது வெறும் தண்ணி போட்டு கழுவக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கழுவி விட்டுட்டு இருந்தேன். கழுவிட்டு மாப் எல்லாமே போட்டு விட்டுட்டு ஃபுல் அந்த இடத்தையுமே க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா எப்படியுமே வந்து நான் இதை பண்ணி தான் ஆகணும். அதை வந்து டே டைமில் பண்ணுறதை விட காலையில் நம்ம பண்ணும்போது கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் பண்ணுவோம், சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும். ஸோ அதனால தான் நான் வந்து காலையிலே எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் மடமடன்ட்டு. வாசல் தெளித்து கோலமே வந்து போட்டு விட்டுட்டேங்க. பார்க்குறக்கே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது அந்த மார்னிங்கில் வந்து நம்ம இதெல்லாமே பண்ணும்போது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிலைவாசல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்குமே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு இருந்தேன். டிவியில் வந்து அந்த பழைய கனகதாரா ஸ்தோத்திரம் அந்த பாட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் கேட்குறதுக்கு. ஸோ அதை போட்டு விட்டுட்டு என்னுடைய வேலைகள்ன்றதை நான் பார்த்துட்டு இருந்தேன். பூஜை சாமான் எல்லாமே வந்து தேய்ச்சாச்சு. தேய்ச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு விட்டுட்டு இருந்தேன். ஸோ காலையில் இது எல்லாமே ஒரு பக்கம் போனாலும் கூட குழந்தையும் கவனிக்கணும் இல்லைங்களா, அவனையும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டிய வேலைகள் எனக்கு கொஞ்சம் நிறையாவே இருக்குது. ஸோ வந்து அவனை வந்து கிளப்பலாம் அப்படின்ற மாதிரி சாப்பாடு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். டிஃபன் எதுவுமே பண்ணாமல் டைரெக்டாக சாப்பாடு வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சாதம் ரசம் தான் நான் வச்சுருந்தேன். ஸோ என் கடகடன்ட்டு பண்ணி முடிச்சுட்டு குழந்தையுமே வந்து சாப்பாடு கொடுத்துட்டு அவனையுமே ஸ்கூலுக்கு கிளப்பியாச்சு. எது எப்படியோ அவனை வந்து ஸ்கூலுக்கு வந்து ஆன் டயத்துக்கு கொண்டு போய் விடணும். அப்படி விட்டால் தான் எனக்குமே கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், குழந்தைக்கும் அது நல்லதும் கூட. ஸோ அவனுமே வந்து அவனுக்கான சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணிடுவான். பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஈவினிங். ஸோ ஈவினிங் வந்து நான் பூஜை பண்ணியிருந்தேன், லக்ஷ்மி குபேர பூஜை. எந்த ஒரு பூஜையுமே வந்து நம்ம ஒரு மனதோட அதாவது பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் இருக்குது. நான் அப்படி தான் வந்து ஃபீல் பண்ணுறேன், நம்புறனும் கூட. ஸோ என்னுடைய அந்த தேர்ஸ்டேன்றது வந்து எனக்கு ரொம்ப நல்லா போச்சு. ஃபைனலாக என்னுடைய பூஜையுமே நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன்.